Astro Thamizhan channel மூலம் உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சகோதர சகோதரிகளுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இன்றைய பதிவானது ஜூலை மாத ராசி பலன்கள். முதலில் இந்த ஜூலை மாதத்தினுடைய கிரக நிலைகளை பார்க்கலாம். அதன்படி பார்க்கும் பொழுது மீனமலையில் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்கிர நிலையை அடைகிறார். அதாவது ஜூலை மாதம் பதிமூன்றாம் தேதி. அதேபோல சூரிய பகவான் மிதுனத்திலிருந்து கடகமலைக்கு பயிற்சியாகிறார் ஜூலை மாதம் பதினாறாம் தேதி. ஜூலை மாதம் பதினெட்டாம் தேதி கடகமலையில் இருக்கக்கூடிய புதன் பகவான் வக்ர நிலையை அடைகிறார். செவ்வாய் பகவான் சிம்மமலையில் வீற்றிருக்கிறார் அல்லவா, கேதுவோடு சென்றிருக்கிறார். அந்த செவ்வாயினுடைய பயிற்சியானது ஜூலை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி சிம்மத்திலிருந்து கன்னிமலைக்கு பயிற்சியாகிறது. அதேபோல சுக்கிர பகவான் ரிஷபமலையில் ஆட்சி பலத்தோடு வலிமையாயிருக்கிறார். சோ இந்த ஜூலை மாதம் இருபத்தி ஆறாம் தேதி அன்று மிதுன மலைக்கு பயிற்சியாகிறது. ராகு பகவான் கும்பமலையிலும் கேது பகவான் சிம்மமலையிலும் இருக்க, சந்திரன் மனோகாரகனான சந்திரன் இந்த ஜூலை மாதத்தின் தொடக்கத்தில் கன்னியில் பிரவேசிக்கிறார். சோ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு இந்த ஜூலை மாதம் என்ன நடக்கும், என்ன பலன், எப்படி இருக்கணும் என்பதை பற்றியும் எந்த தெய்வ வழிபாடு உகந்தது என்பதை பற்றி இந்த பதிவில நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்கிறவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ரிஷபராசி அன்பர்களே, இந்த ஜூலை மாதம் என்ன பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்க ராசிநாதனான சுக்கிர பகவான் ஆட்சி பலத்தோடு ஸ்தான பலத்தோடு வலிமையாக இருக்கக்கூடிய ஒரு மாதம். அப்போ உங்க ராசிநாதன் வலிமை பெற்றாரே, அந்த மாதம் செயல்பாடுகள் சிறந்து இருக்கும். என்ன அழுத்தம், பிரஷர் இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றலை கொடுக்கும். அப்போ ராசிநாதன் நல்லா இருக்கு. உங்க தனித்துவம் மேம்படுத்தப்படும். பெரிய மனிதர்களின் தொடர்புகளை ஏற்படுத்தும். அதாவது இதுவரைக்கும் ஹெல்த்ல, அதாவது உங்களுடைய உடம்புல ஏதாவது ஒரு குறைபாடு இருந்தாலும் அதை நிவர்த்தியாகக்கூடிய ஒரு வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இருக்கும். புதிய முயற்சிகள் கை கொடுக்கும். புதிதாக ஒரு ஸ்டேட்டஸ் பிளான் வகுத்து வித்தியாசமா எதையாவது ஒன்னு செயல்படும் அப்படிங்கிற ஆர்வத்தை தூண்டும். அப்போ நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி நல்லபடியா அமையக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த ஜூலை மாதம் அமையப்பெறும். ஏன்னா சுக்கிரன் ராசிநாதன் வலிமை தரக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். தனம், குடும்பம், வாக்குஸ்தானம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது சுகஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் இரண்டாம் இடத்துல உட்கார்ந்திருக்கு. தனக்காரக கிரகம் என்று சொல்லக்கூடிய குருவும் இரண்டாம் இடத்துல இருக்கு. அப்போ லாபாதிபதி இரண்டாம் இடத்துல இருக்காரு. தனக்காரகன் இரண்டாம் இடத்துல இருக்கு. அது சூரியனோட இருக்கு. சிவராஜ யோகத்துல இருக்கு. குடும்பம் நன்றாக இருக்க போகுது. குடும்பத்திற்கு மகிழ்ச்சி தரக்கூடிய செய்திகள் உங்க வீட்ல வந்து சேரும். அப்போ குடும்பத்துக்கு தேவையான பொருள் உண்டு. குழந்தைகளுக்காக நீங்கள் இந்த மாதம் உழைக்க வேண்டியிருக்கும். குழந்தைகளுடைய ஆசைகளை, ஏன்னா குரு வந்திருக்காருல்ல இரண்டாம் இடத்துல, அப்போ குழந்தைகளுக்காக பாடுபடுறது, குழந்தைகளுக்காக அவர்களுடைய செயல்பாடுகளை இறங்கி அவர்களுடைய காரியத்தை வெல்வதற்கான, அவர்களுடைய ஆசைகளை தீர்ப்பதற்கு உண்டான ஒரு மாதமாக அமையும். அதனால் சந்தோஷம். சி மேத். அப்போ என்ன படிக்கக்கூடிய விஷயங்கள் சிறப்பா இருக்கும். படிக்கணும் என்கிற ஆசைப்படக்கூடிய ஒரு கல்லூரியில் இணைவதற்கான, சேர்வதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் சிறப்பு பெறும். குறிப்பா சொல்லப்போனா குழந்தைகளை ஆசைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு மாதமாக இந்த ரிஷபத்துக்கு அமையும். மூன்றாம் இடத்துல உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில புதன் பகவான் வக்கிரமாக உட்கார்ந்து இருக்கிறார். அப்போ புதன் வக்கிரம் அடையக்கூடிய இந்த மாதம், அதாவது இந்த மாதத்தினுடைய பின்பகுதி பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் புதன் வக்கிரம் அடைகிறார். இரண்டாம் அதிபதி ஐந்தாம் அதிபதி வக்கிரமடைகிறது. அப்போ புதன்கிறது எழுத்து சம்பந்தப்பட்ட புதன்கிறது, வியாபாரம் சம்பந்தப்பட்ட புதன்கிறது, ஒப்பந்தம் சம்பந்தப்பட்ட, கையெழுத்து சம்பந்தப்பட்ட, டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட இந்த விஷயத்துல கரெக்டா இருக்கணும். அப்போ எந்த ஒரு ஒப்பந்தமாக இருந்தாலும், எந்த ஒரு டாக்குமெண்டாக இருந்தாலும் அதை சரி பார்க்கணும் என்பதை ஞாபகத்தில வைத்துக் கொள்ளுங்கள். இந்த ரிஷபராசி நண்பர்கள் இல்லனா எதையாவது ஒரு தவறு ஏற்பட்டு அதன் மூலமாக பிரச்சனை அனுபவிக்கக்கூடிய தன்மை இருக்கும். அப்போ ஒரு இடத்தை வாங்குறீங்க, ஒரு நிலத்தை வாங்குறீங்க, ஒரு ரிஜிஸ்டர் பண்றீங்க, ஒரு டாக்குமெண்ட் பண்றீங்கன்னா அது ஹண்ட்ரட் பர்சன்ட் வெரிஃபை பண்ணணும் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இல்லனா ஏதாவது ஒரு குளறுபடிகளை கொடுத்துவிடும். அதே சமயத்தில் இந்த தகவல் தொடர்பு கம்யூனிகேஷன் வரக்கூடிய விஷயத்தை நம்ப வேண்டாம். த்ரூ ஃபோன் மூலியமாவோ அல்லது ஒரு மெசேஜ் மூலியமாவோ ஒரு வாட்ஸ்அப் மூலியமாக வரக்கூடிய விஷயங்களை அப்படியே நம்பிவிடாதீர்கள் அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஏன்னா புதன்கிறது தகவல் தொடர்பு கம்யூனிகேஷனுக்கு சொந்தக்காரர். நான்காம் இடத்துல, அதாவது உங்களுடைய சுகஸ்தானத்தில் செவ்வாயும் கேதுவும் இணைகிறது. செவ்வாய்கள் யாரு? விரையாதிபதி அப்படின்னு எடுத்துக்கலாம். கேதுங்கிறது ஒரு தடை செய்யக்கூடிய ஒரு கிரகம். ஒரு ஒரு ஏதாவது ஒரு தொந்தரவு, ஒரு தடை அப்படிங்கிறது இருக்கும். அப்ப செவ்வாய் கேது சேர்ந்திருக்கு. அப்போ செவ்வாய் கேது சேரும்போது அந்த இடத்துல ஒரு பிரச்சனை இருக்கு. நான்காம் இடம் என்பது தாய். தாய்க்கு ஒரு பிரச்சனை இருக்கு. தாய் ஹெல்த்துக்கு கொஞ்சம் பார்த்துக்கணும். தாய்கிட்ட வந்து சண்டை போடக்கூடாது.
தாயை நல்லாக பார்த்து கொள்ளணும். தாய் வ தாய் அ தங்கம் ரீதியாக அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே சமயத்துல நான்காம் இடம்ங்கிறது இந்த வீடு, வண்டி, வாகனம் வாங்கலாமா? வாங்கலாம். ஏன்னா சுக்கிரன் வலிமையா இருக்கு. சோ வீடு, வண்டி, வாகனத்துக்கு காரக கிரகம் வலிமை பெறுகிறது. ஆனா அந்த நாலாவது இடத்துல கேது இருக்கு. அப்போ ஒரு தடைய கொடுக்கும். இதை வாங்கலாமா, அதை வாங்கக்கூடாதா? சோ இது சரியா தவறா அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷனை கொடுத்து அதுக்கப்புறம் வாங்க வைக்கும். அந்த புதன் இருக்கிறதுனால டாக்குமெண்ட் சரியா இருக்கா, பயன்படுத்தின டாக்குமெண்ட் சரியா இருக்காங்கிறத செக் பண்ணிட்டு நீங்க வாங்கிக்கலாம். குழந்தை நலன். குழந்தை பற்றிய சிந்தனைகள் எப்படி இருக்கும்னா அஞ்சாம் இடத்தை பார்க்கணும், குருவை பார்க்கணும். குரு சூப்பரா சூரியனோட சேர்ந்து இருக்கிறாரு. தன்னம்பிக்கை கிரகத்தோடு சேர்ந்து குருவிலிருந்து சிவராஜ யோகத்துடன் இருக்கிறது. அப்போ குரு நன்றாக இருக்கிறது. குழந்தை நன்றாக இருக்கிறது. குழந்தை நன்றாக வளரப்போகிறது. குழந்தை படித்தவுடன் குழந்தைக்கு தேவையான அந்த வேலை கிடைக்கப் போகிறது. அப்போ குழந்தை நலன் சிறப்பு பெறும் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆனா சனி அந்த இடத்துல பார்க்கிறாரு. லாபஸ்தானத்திலிருந்து சனி வக்ரம் பெற்று பார்க்கிறாரு. அப்போ பூர்வீகம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் சின்ன தொந்தரவு இருக்குங்கிறத ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அப்போ அந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு ஒரு பேச்சுவார்த்தையோ அல்லது மற்ற விஷயங்களையோ என சொல்வாய் கேது உரைக்கிறது. சகோதர காரகன் கேதுவோட இருக்கிறது. அப்போ இந்த மாதம் கொஞ்சம் அந்த பேச்சில அந்த சந்தித்தலில் வருவதற்கான வாய்ப்புகள். அப்போ சரியான அணுகுமுறையை பின்பற்றுவது நல்லது என்பதை ஞாபகத்தில் வைத்துக்கொண்டு செயல்படுத்துங்கள். ஆறாம் இடத்தை குரு பார்க்கிறாரு. ஆறாம் எந்த இடத்தை பார்க்கிறதோ அந்த இடத்தை குரு வளர்க்கும் அப்படின்னு அர்த்தம். அப்போ ஆறாம் அதிபதி இந்த மாதம் வலிமை பெறுகிறது. ஆறுங்கிறது என்ன? வேலை. சோ வேலையை வளர்க்கும். அப்போ நல்ல வேலை கிடைக்க போகுது. வேலை இல்லாத இந்த ரிஷபத்துக்கு வேலை கிடைச்சிரும். வேலை கிடைக்கல, ஒரு ரெண்டு மாசமா நானும் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு ஒரு நல்ல வேலை அமையல. நிறைய இன்டர்வியூ அட்டெண்ட் பண்ணியிருக்கேன். ஆனா அது நல்ல பாசிட்டிவ் ரிசல்ட் கிடைக்குது. ஆனா ஆர்டர் வரல. சோ இந்த மாதிரி இருக்கின்றவங்களுக்கு இந்த மாதம் நல்ல வேலை கிடைக்கும். எக்ஸ்பெக்டேஷன்ங்கிறது சிறப்பு பெறும். போய் ஜாயின் பண்ணிருவீங்க, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. கடன் விஷயம் மட்டும் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். கடன் குரு ஆறாம் இடத்தை பார்த்து கடனை வளர்க்கிறது. சுக்கிரன் ஆறுக்குரியவன் ஸ்ட்ராங்கா இருக்காரு. அப்போ கடனை பற்றிய எண்ணங்கள், கடனை பற்றிய சிந்தனை ஓட்டங்கள் அதிகமாக இந்த மாதம் இருக்கும். அப்போ ஒன்னு கடனை அடைக்கிறது, இல்லைன்னா கடனை வாங்கிறது. சோ ஏதோ ஒன்னு கடனை பற்றிய ஓட்டங்களுடன் இருப்பீர்கள். ஆனால் கடன் ஒரே ஒரு விஷயம். கடன் வளர்க்கும்ங்கிறதுனால தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேல கடன் போகக்கூடாது. ஒரு இடத்தை வாங்குறது, நிலத்தை வாங்குறது, ஒரு அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குறது, இந்த மாதிரியான விஷயத்துக்கு ஓகே. பட் தேவையில்லாத விஷயம் பணத்தை யாராவது ஒருத்தருக்கு கொடுப்பது.
சோ பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் கவனத்தோடு இருந்து கொள்வது இந்த ரிஷபத்துக்கு சிறப்பு. குரு பகவான் எட்டாம் இடத்தை பார்த்து வலுப்படுத்துகிறார். சூரியனும் பார்க்கிறார். சோ குரு எட்டு எட்டாம் இடத்தை பார்க்கிறது திடீர் அதிர்ஷ்டம். எட்டாம் இடம்ன்றது வலி. வலியோடு கூடிய விஷயத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த வலி நிவாரணமாகவும் திடீர் அதிர்ஷ்டமாக மாறும் அப்படிங்கிறது தான் அமைப்பு. அப்போ குரு வலிமை பெறுகிறது. அதாவது குரு அப்படிங்கிற கிரகம் எட்டாம் இடத்தை பார்த்து வளர்க்கிறது அப்படின்னு அர்த்தம். அப்போ என்ன? ஒன்பதும் பத்துக்குரியவன் யோகத்தை கொடுக்கக்கூடிய சனி பதினொன்றாம் இடத்துல போய் அமர்வது நல்லது, நல்ல தன்மை. ஆனால் இந்த மாதம் வக்ரம் அடைகிறார். அப்போ வக்ரம் அடையும் போது அங்க என்ன ஒரு பிரச்சனை? நல்லதா நடந்து கொண்டிருக்கக்கூடிய விஷயங்கள் இப்போ கொஞ்சம் ஒரு மாதிரி அந்த வக்ரம் என்ன தன்னுடைய நிலைக்கு மாறின தன்மை அப்படின்னு எடுத்துக்கணும். இது வரைக்கும் நல்ல வேலை கொடுத்து கொண்டிருக்கேன்னா இப்ப அங்க ஒரு கேடுதல் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்ப எச்சரிக்கை உணர்வோடு இருங்க அப்படிங்கிறது தான் வந்து காமிக்குது. சோ வக்ரம் என்பது இயல்புக்கு மாறிய தன்மை. இதுவரைக்கும் நல்ல வேலையில இருக்கிறேன், எனக்கு சாட்டிஸ்ஃபையா இருக்குது அப்படின்னு நினைத்து கொண்டிருப்பவர்களுக்கு இப்போ ஒரு இடைஞ்சல் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது என்பதை ஞாபகத்தில் வைத்துக்கொண்டு செயல்படுத்துங்கள். சார், ரெண்டு மாசம் மாசமா எனக்கு வேலையே இல்லை சார். நான் அந்த வேலைக்காக அலைஞ்சு திரிஞ்சு என்னென்ன பண்றேன்னு பண்ணிட்டு இருக்கேன் சார். கிடைக்கலன்னா அந்த மாதிரி இருக்கக்கூடிய ரிஷபத்துக்கு வேலை கிடைச்சிரும். நூறு சதவீதம் வேலை நிச்சயமாக உண்டு அப்படின்னு எடுத்துக்கணும். ஏன்னா இயல்புக்கு மாறிய தன்மை. இதுவரைக்கும் வேலையே கிடைக்கல, வேலை கிடைச்சிரும். நூறு சதவீதம் கிடைச்சிரும். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. கரெக்டா இருக்கணும் அப்படிங்கிறத ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இப்போ ஏற்கனவே வேலையில இருக்கின்றவர்கள் கொஞ்சம் கரெக்டா எல்லா விஷயத்திலும் கரெக்டா இருந்துக்கிறது நல்லது. தொழில் ரீதியிலும் கரெக்டா இருந்துக்கிறது நல்லது. வியாபார ரீதியிலும் கரெக்டா இருந்துக்கிறது நல்லது. எப்படி? கூப்பர் ஆளுக்கு சார்ந்த விஷயங்கள், கணக்கு வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்துல கரெக்டா இருந்துக்கணும் அப்படிங்கிறத ஞாபகத்தில வைத்துக் கொள்ளுங்கள். வெளிநாடு, வெளிநாட்டு தொடர்புகள், அந்நிய மத சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்வழிகள் கொடுக்கக்கூடிய அமைப்புங்கிறது இந்த மாதம் சிறப்பு பெறும். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் அந்த புதன் பகவான் வக்கிரமாக இருக்கு. அதாவது குடும்பாதிபதி வக்கிரமாக இருக்கு. அப்போ கணவன் மனைவிக்குள்ள ஒரு பிரச்சனை இருக்கு, தனத்துல ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னு இருக்கக்கூடியவர்கள் புதன்கிழமை அன்று மதுரை மீனாட்சி அம்மனை சென்று வழிபடும் போது நிச்சயமாக உங்க மன, உங்க பணத்திலிருந்து வந்த பிரச்சனைகள், உங்க குடும்பத்திலிருந்து வந்த பிரச்சனைகள், உங்க வாக்காலிருந்து வந்த பிரச்சனைகள், குழந்தைகள் சார்ந்த விஷயத்திலிருந்து வந்த பிரச்சனைகள் முற்றிலும் விலகும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.
இப்ப நான் சொன்னது கோச்சார ரீதியான இந்த ஜூலை மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலன்கள். ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ராசி நட்சத்திரத்துல பார்த்தீங்கன்னா பல லட்சக்கணக்கான பேர் இருப்பீங்க. எல்லாருக்கும் ஒரே மாதிரி பலன் தானா? நிச்சயமா இல்லை. ஒவ்வொருவருடைய ஜாதக அமைப்புகளும் தசாபுத்தியும் வேறுபடும். இந்த கோச்சார பலன்களை தொடர்ந்து ஒரு மூணு மாதத்துக்கு பாருங்க. சரியாக பொருந்தி வருகிறதா அப்படின்னு செக் பண்ணுங்க. பொருந்தி வரல அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய ஜாதகத்தில் தசாநாதன், புத்திநாதன் ஆறு, எட்டு, பன்னிரெண்டாம் இட தொடர்பு அல்லது அதிபதியோடு தொடர்பு இருக்கும் அப்படிங்கிறது தான் அர்த்தம். ஒரு துல்லிய பலன் வேணும் அப்படிங்கன்னு நினைச்சீங்க அப்படின்னா உங்க ஜாதகத்துல கிரகங்கள் எப்படி இருக்கு, என்ன ஆதிபத்தியம் இருக்கு, எந்த டிகிரியில இருக்கு, இப்ப நடப்பு கோச்சார கிரகங்கள் எப்படி இருக்கு, தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சுமநாதன் எப்படி இருக்கிறது என்பதை பொறுத்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தில் சொந்த தொழில் செய்வதற்கான கொடுப்பினை இருக்கா? அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்ப நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம், என்ன கோர்ஸ் படிக்கணும் என்கின்ற விதி அமைப்பும் நம்முடைய ஜாதகத்துல இருக்கு. அப்ப எந்த கோர்ஸ் எடுத்து படிச்சா என்னுடைய ஃபியூச்சர் நல்லாக இருக்கும்? திருமணம் தடைபட்டு கொண்டே இருக்கிறது. எப்பதான் சார் எனக்கு திருமணம் நடக்கும்? எப்பதான் நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும்? எப்ப ப்ரமோஷன் கிடைக்கும்? இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்பதில் எந்தவித மாற்றுக் கருத்தும் கிடையாது. நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கிறவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிபிகேஷன்ல வந்து சேரும். இந்த ராசியை பின்பற்றுபவர்கள் அனைவருக்கும் நீண்ட ஆயுளும் செல்வ செழிப்பும் செல்வாக்கும் கிடைக்க வாழ்த்துக்கள். நன்றி மற்றும் நல்வாழ்த்துக்கள்.